வணக்கம் நண்பர்களே, வாங்க என்ன பார்க்க போகிறேன்னா, நம்ம கத்திரிக்காய் செடி காய் வச்சுருக்குங்கள்ல, அது முதல் காய் அறுவடை. வாங்க பார்க்கலாம்.
என்னது, கத்திரிக்காய் செடி காய் வச்சிருச்சா? ஐயையோ, இனிமேல் கத்திரிக்காயாக வச்சு கொல்லுவீங்களே.
காய் வைக்கிறதுக்கு முன்னாடி எப்பமா காய் வைக்க, எப்பமா காய் வைக்கிறேன்னு கேட்குறது. காய் வச்சா காய் வச்சு கொல்லுவோம் தான். அதே கத்திரிக்காயை வச்சு கொல்லுவோனா?
ஆமாம்மா. ஐயோ, இந்த வாரத்துக்கு ஒரு தடவை கத்திரிக்காய் வச்சிங்கன்னா பரவாயில்ல, வாரத்துக்கு 2-3 தடவை கத்திரிக்காய் வச்சா யார் சாப்பிடுவா?
அப்படியா? அப்போ இந்த கத்திரிக்காய் உங்கள் கண்ணுலேயே காமிக்க போகிறதில்ல. நான் கடையில் கொண்டு போய் வச்சு விற்றேன்னா காசாவது ஆகும். உங்களுக்கு ஏன் குழம்பு வச்சு கொடுக்கணும்?
அப்படியாம்மா? அதை முதல்ல செய்யுங்கம்மா. கடையிலையாவது கொண்டு போய் வைங்கம்மா. வாரத்துக்கு 2-3 தடவை செஞ்சு என்னை கொல்லாதீங்கம்மா.
இயற்கையான காய் கிடைக்கிறது எவ்வளோ பெருசு உங்களுக்கு. இதில் வேற குத்தலும் நக்கலுமா? சரி சரி, நானே இது ப்ளூ கலர் காயின்னு நினச்சேன், ஆனால் வெள்ளை கலர் காயாக இருக்குது. பரவாயில்ல, இதுவும் சூப்பராக தான் இருக்குது. இந்த மாதிரி இந்த பழுத்த இலையெல்லாம் இழுங்கி விட்டிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப்.